எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முழு பூசணிக்காயை சோட்டில் போட்டு மறைக்கிறார் அமைச்சர் மாசு அப்படின்னு இதற்கு பிறகாக அவர் கொடுத்த பேட்டியை வச்சு மீண்டும் அவர் ஒரு எதிர்கருத்தை முன்வைக்கிறார். இந்த ஆட்சியில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கு புழக்கம், அதனால தான் திரு விஜயகுமார் சொன்னது பாட்டிக்கு கூட இங்கே பாதுகாப்பு இல்லைங்கிற அளவுக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுகிறார்கள். எப்படி புரிந்து கொள்வது?
எடப்பாடி அவர்கள் வந்து என்ன எந்த பழத்தை சோத்துல மறைச்சாங்க?
முழு பூசணிக்காயே
பூசணிக்காய்.
பூசணிக்கா
நம்ம விஜயகுமார் இருக்கார் இல்லைங்க, எடப்பாடிக்கு அண்ணன். எப்படி தெரியுங்களா? அவர்னாச்சும் பூசணிக்காய், இவரு ரெண்டு பலாப்பழத்தை வச்சாருனா எப்படி இருக்கு சோத்துக்குள்ள, அந்த அளவு மாதிரி பேசினார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், ரெக்கார்டு சொல்லுது sir. NCRB, National Crime Record Bureau என்ன சொல்லுது? இந்தியாவிலேயே கடந்த நாட்களில் 2022, 2023, 20லிருந்து நீங்க டேட்டா எடுத்து பாருங்க, ஓபா அடிச்சு பாருங்க, NCRB report 15 வருஷம் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. வருட வருடம் இந்தியாவினுடைய குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எப்படி குற்றத்தை அதிகரிக்கணும் புள்ளி விவரம் சொல்றாங்கன்னா, 1 லட்சம் பாப்புலேஷனுக்கு எவ்வளவு குற்றம் நடக்குது. ஒரே ஒரு டேட்டா 2022 422.8 per lakhs population.
சரி,
இன்னைக்கு டேட்டா 23 448.8. அப்போ 2010 இருந்து 2021 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிராஜுவலா ரைஸ் ஆகுது.
அது எல்லா நாட்டிலையுமே இருக்கிறது எல்லாம்.
எல்லாமே எப்படி ரைஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட் என்ன அனலைஸ் பண்றாங்க, ஏன் டேட்டால இப்படி கிரைம் ரைட்டா இருக்கு அப்படின்னா, ஒன்னு வாட்ஸ்அப், சோசியல் மீடியா, ரெண்டாவது போதை புழக்கங்கள், கஞ்சா கிஞ்சா அது மாதிரி ட்ரக் அடிக்ஷன் ரெண்டாவது தனிமனிதப்பட்ட விரோதங்கள் அதிகமாயிட்டே இருக்குது, ரெண்டாவது மதம் சார்ந்தப்பட்ட சாதி சார்ந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு.
ஓகே, ம்
இந்த மாதிரி மல்டி ஃபேக்டோரியல் இருக்கக்கூடிய காரணத்தினால குற்றங்கள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது.
ஆ
அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்
அப்போ இந்தியா அப்படிங்கிறது வந்து பல்வேறு மாநிலங்கள் ஒன்றிணைந்த ஒரு கூட்டு அமைப்பு. இது ஒரு கூச்சாட்சி, ஃபெடரல். இவர் ஐயா சொல்றாரு ஒன்றிய அரசுன்னு சொன்னது தப்பான வார்த்தைன்னு சொல்றாரு.
தப்பான வார்த்தையை சொல்லல,
கான்ஸ்டியூஷன் இல்ல ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லணும். It's a கான்ஸ்டிடியூஷன்லயே யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இது.
union அதான் சார் இருக்கு.
ம்
ஆமா ஆமா,
அப்ப அந்த வார்த்தையை வரவேற்கணும். அதை வரவேற்காம ஒன்றிய அரசுன்னு சொல்றான்னா மதிப்பிற்குரிய கோடாங்கி சொன்னதை சுட்டி காட்டி பேசினாரு மதிப்பிற்குரிய ஐயா விஜயகுமார் ஐயா. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், 5 தமிழ் இந்தியாவிலேயே 5 மாநிலம் சார் கிரைம்ல டாப் சார். கைதட்டணும் சார், ஃபர்ஸ்ட் கைதட்டுறேன் சார் யூபி சார், ரெண்டாவது கைதட்டுறேன் சார் ராஜஸ்தான் சார், மூணாவது எம்பி சார், நாலாவது மகாராஷ்டிரா சார், 5 பீகார் சார், 6 டெல்லி சார், 7 வெஸ்ட் பெங்கால் சார், 8 ஹரியானா சார்.
ம்
எடுத்து பாருங்க சார், வரிசையா தொடர மாநிலத்தில் சார் 5 சிட்டி டாப் 5 சிட்டி கிரைம்ல Jaipur 916 per lakh population, Indore 767 per lakh population, Kochi 626 per lakh population, Patna 611, Tamil Nadu 400க்கு கீழே.
சென்னை, ஓ மற்ற மற்ற மாவட்டங்கள்.
சமா நம்மள சார் சேஃபஸ்ட் சிட்டி 5 சிட்டி சார், அருமையான சிட்டி 5 சிட்டி சேஃபஸ்ட் சிட்டி வாழ்றது. NCRB data 1 Kolkata, 2 Mangaluru, 3 Vadodara, 4 Chennai.
ம்
சார் சென்னையில எல்லாம் வந்து இந்த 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 இப்ப வந்து இந்த ஒன்றிய அரசுல வந்து பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் மதக்கலவரங்களும் சாதி கலவரங்களும் இந்தியாவில் அதிகமா தூண்டிடுச்சு.
ம்
திருப்பரங்குன்ற மேட்டரா இருக்கட்டும், வேற எந்த விதமான சாதி சம்பந்தப்பட்ட மேட்டரா இருக்கட்டும், அதிகமா உருவானது இந்த ஆட்சி, இந்த 10 வருட ஆட்சியில் அதிகமா இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து சென்னையில வந்து திமுக காரனும் அண்ணனும் அதிமுக காரனும் அண்ணன் தம்பி மாதிரி மச்சாமா மாதிரி பழகிட்டு தான் இருந்தாங்க.
ம்
அரசியல சண்டை போட்டுக்குவாங்க சார், மேடையில சண்டை போட்டு கீழே இருக்கிற என்ன மாப்பிள டீ சாப்பிட்றீங்களா வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு சம்பந்தத்தோட போயிட்டு இருந்தோம் சார். ஒரு உறவு இருந்துச்சு, ஒரு நல்லுறவு இருந்துச்சு. விரோத போக்கை உருவாக்குகிறது, சாதிய போக்கை உருவாக்குகிறது, மத கலவரத்தை உருவாக்குகிறது, இது எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ
இல்லை, இது இன்னொரு இப்போ இதில் நீங்கள் சொல்கிறீங்க, இது வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகாக இது போல நடவடிக்கைகள் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் குற்றங்கள் புரிவது வந்து ஆட்சியாளர்கள் அதை வந்து அங்கீகரிக்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்க.
அங்கு அதான் சார் நான் ஒன்று சொல்றேன் சார். ஒரு ஸ்கூல்ல வந்து தண்டனைகள் அதிகமாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தண்டனை அதிகமாக கிடைக்குது அப்படின்னா அப்படி என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்கூலை பாராட்டணும் ஒரு ஆங்கிள். ஏன்னா ஆசிரியர்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, யாரு தண்டனை செய்கிறார்களோ யாரு பிரச்சனை செய்கிறார்களோ அவங்கள பிடிச்சி அவங்களை நல்வழிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
அப்போ எந்த ஸ்கூல்லையும் ஒண்ணுமே இல்லப்பா, அமைதியா இருக்குதுப்பா அப்படின்னா அந்த ஸ்கூல்ல பிரச்சனை ஓவரா இருக்குது சார். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கிராமத்தை எடுத்துக்கங்க. ஒரு அமைதியான கிராமம்னு சொல்றான். அமைதியான கிராமம்டா, பச்சை பசல் வெளி அப்படியே இருக்குதுடா, அது அமைதியான கிராமம், பாராட்டுங்கடா அப்படின்னு சொன்னா அந்த கிராமம் என்ன தெரியுமா சார்?
ம்
முழுக்க முழுக்க அடிமைத்தனத்திலே ஊறி போன கிராமம்.
ம்
கிராமத்துல எங்க பிரச்சனை வருதோ எங்க இது வருதோ அவன் உரிமைக்காக போராடுகிறான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கிராமத்துல சண்டை வருது, ஒரு கிராமத்துல பிரச்சனை வருது, ஒரு கிராமத்துல ப்ராப்ளம் இருக்குதுன்னா அவன் தன்னுடைய உரிமைக்காகவும் தன்னுடைய சட்டத்திற்காகவும் நம்முடைய வாழ்வுரிமைக்காகவும் கண்டிப்பாக போராடி கொண்டுகிறான் என்பதை தான் பொருள் கொள்ள வேண்டும். அமைதியான கிராமம் ஒன்று இருக்கிறது என்றால் அங்கு அடிமைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் வந்து கிரைம் ரெக்கார்டு அதிகமாகுதுன்னா சார் ரிப்போர்ட்டிங் அதிகமா இருக்கு. ஒன்னு சொல்றேன் பாருங்க, கொரோனா காலத்துல வந்து நிறைய இறப்பு நடந்துச்சுங்க.
ம்
நீங்க மற்ற இடத்துல நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கங்கை ஆற்றில் மட்டும் சும்மா குவியல் குவியலா போனா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ரெக்கார்டு பார்த்தோம். இந்த டெத் சர்டிபிகேட்னு ஒன்று இருக்கு சார். இறந்த பிறகு கரெக்டாக ஆசிரியர் அங்க இருக்கக்கூடிய டெத் அண்ட் ரெஜிஸ்டர்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணி டெத் சர்டிபிகேட் வாங்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து கவர்மெண்ட் விட்டுச்சு.
ம்
எந்த மாநிலத்தில் அதிகமான டெத் ரெஜிஸ்டர் பண்றாங்கன்னா தமிழ்நாடு, கேரளா டாப்பு, அதுக்கடுத்து தமிழ்நாடு.
சரி.
கிட்டத்தட்ட 80% மக்கள் வந்து டெத் ரெஜிஸ்டர் பண்றாங்க.
நார்த்தில் எவ்வளவு தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? 24ல இருந்து 34% தான் டெத் ரெஜிஸ்டர் பண்றாங்க.
சரி, இப்போ நீங்க சொல்றீங்க இந்த ஆ
எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, இது எதையும் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இங்க குற்றங்கள் நடந்தாலும் அடுத்து நான் குற்றங்கள் நடக்கலைன்னு சொல்லவில்லை.
ம் ம்
தமிழ்நாட்டில் குற்றமே இல்லாத மாநிலம் என்று நான் மாறுதட்டவே இல்லை. குற்றங்கள் நடக்கிறது. ஆனால் நடக்கக்கூடிய குற்றத்தில் ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் இதை கண்டுபிடித்து அதை நீதிக்கு முன்பாக நிறுத்துகிறார்கள் அல்லவா, அந்த வேலை தமிழகம் சரியாக செய்து கொண்டிருக்கு. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்
இதை வந்து என்ன பண்றாங்க, இந்த இதை வந்து ஒரு இப்ப ஒரு ஒரு இந்த கஞ்சா போட்டுக்கிட்டு 4-5 பேர் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு வெட்டுறான், வெட்டு சார். ரீல்ஸ் இப்ப போடுறது அநியாயம் பண்ணிட்டாங்க சோசியல் மீடியால. ஒரு புகழ் பெறணும்னு சொல்லிட்டு 4 பேர் லைக்ஸை போடணும், மில்லியன்ஸ் இன்ஸ்டால போடணும்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்றான் சார். கஞ்சானால இந்த இது கெட்டு போகுதுன்னா கஞ்சா எங்க சார் அதிகமா உற்பத்தி ஆகுது?
இல்லை சார், இல்லை நீங்கள் அது ஓகே, நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரப்படுது அப்படிங்கிற கேள்வி நகரங்க நான் புரிஞ்சுக்கிறேன்.
எங்க கேபிட்டல் ஆஃப் கஞ்சா என்ன?
ஆனால் இப்போ இது இந்த கேஸை பொறுத்த விட்டுருங்க, அவர் அது இன்னும் நமக்கு முழுமையாக தெரியாத ஒரு விஷயமா இருக்கிறது. பொதுவாக புழக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனைனா வெளிமாநிலத்திலிருந்து வருவதாக வைத்துக் கொள்வோம், அந்த தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிற கேள்வி தானே திரு EPS வைக்கிறார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய போலீஸ் நிர்வாகம் வந்தது கண்டிப்பாக கஞ்சா வர எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி கண்டுபிடிச்சி செக்கிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க சார்.
ம்.
கேபிட்டல் ஆஃப் கஞ்சான்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கஞ்சால எங்கே தான் அதிகமான உற்பத்தி பண்ணுறான்னா ஆந்திரா விசாகப்பட்டினத்தில் அது கேபிட்டல் ஆஃப் கஞ்சா. அது வந்து பரிவர்த்தனை அதில் வந்து கிட்டத்தட்ட 14,000 ஏக்கர் இருந்த கஞ்சா அப்படின்னா இப்போ வந்து அழிச்சு கிட்டத்தட்ட 800 ஏக்கர் கொண்டு வந்துட்டானுங்க ரிப்போர்ட் சொல்லுது NCRB report. Himachal Pradesh, Uttarakhand, Manipur, Tripura இங்கே தான் சார் மேஜர் கஞ்சா கல்டிவேஷன். அங்கிருந்து கல்டிவேட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள பூந்து கோடங்கி ஐயா சொல்ற மாதிரி அதிகால மற்ற நேரத்துல இருந்து பார்சல்லையே வந்துகிட்டு இருந்துச்சு. இதுல வந்தா தான் பிடிப்பான்னு சொல்லிட்டு குரியர்லயே அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. இப்போ குரியர்லயே வந்துகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி லேண்ட்லையும் சீ வழியாகவும் ரெண்டாவது ஃப்ளைட் வழியாகவும் இது வழியாக எடுத்துட்டு வந்திருக்கு. ஆனால் இந்த உள்ள வரக்கூடிய கஞ்சாக்களை போதைப் பொருள்களை அரசு வந்து கவனம் செலுத்தி உங்க இடத்துல பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க
இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, இப்போ முதல்லயே காலேஜ் பக்கத்தில் வித்துட்டு இருந்தாங்க, இப்போ ஸ்கூல் பக்கத்துலேயே போயிடுச்சு. அதனால தான் இந்த ஸ்கூல் பள்ளி மாணவர்களை இந்த அளவுக்கு சமூக வலைதளங்களில் அடிமையாக இருப்பதும் இது போன்ற ரீல்ஸ் போடுவதும் அதற்கு அந்த சிக்கலுக்கு காரணமே இதுதான் அப்படின்னா அங்கே வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு ஒரு கவலையை வெளிப்படுத்துறாரு.
சார். நயினார் நாகேந்திரன் இப்போ தான் பேப்பர் படிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கெல்லாம் போய் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கே போயிடுச்சு.
ம்
இப்பதான் அவர் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். பிஜேபிக்கு வந்த பிறகுதான் பேப்பரே கையில் எடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி பேப்பர்லாம் படிக்கிறதே இல்லை. கஞ்சா வந்து ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே கடையிலேயே பொட்டணம் கட்டி வித்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துகிட்டு இருக்கிறதா இன்னைக்கு நேரத்து நடக்குது இல்ல.
அதெல்லாம் அப்பிருந்தே நடந்துட்டு இருக்குது. இப்ப என்னன்னா சோசியல் மீடியா வந்தங்காட்டி அவ பொட்டணத்தை வாங்கி ஒரு ரீல்ஸ் எடுத்து நான் பாரு வாங்கிட்ட பாரு பொட்டணம்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் ஆல்ரெடி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளிச்சத்துக்கு வருகிறது. வெளிச்சத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அரசு தலையிட்டு அது பிடிக்கிறது. அதிமுக தோழர்கள் கூட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன், நீங்க எங்கெங்கெல்லாம் கஞ்சா இருக்குன்னு சொல்ற டேட்டா கொடுங்க, அடுத்த நாளே நாங்க போய் பிடிச்சிட்டு அது வந்து ஜீரோ பண்றோம். அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம், இல்லைன்னு நாங்க சொல்ல வரல, நாங்கள் சரியாக வேலை செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். கிழவிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஐயா பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இவர் வந்து சொன்னார், கிழவிகளுக்கு கிழவி என்று சொல்லவர்கள் வயது வந்தவர்கள் என்று சொல்ல வேண்டும், கிழவி என்று சொல்லக்கூடாது, வயது வந்தவர்கள் என்று சொல்ல வேண்டும்.
இல்லை, அங்கே சிக்கல் இருக்கு. நம்ம பொதுவாக வயது வந்தவர்கள்னா எதை மீன் பண்றோங்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு.
இவரு கிழவி என்று சொல்லுகிறார்கள், கிழவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன்.
வயதானவர்கள் என்பது சொன்னா
நான் சொல்றேன் இல்ல கரெக்ட் கரெக்ட், இல்ல இல்ல அதுதான் ரைட்டு.
இல்லை, அது ஒரு ஃப்ளோவில் சொல்றது தான். அதில் வந்து பாட்டிக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது தான்.
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்லட்டும், என்ன சொல்றேன், நான் என்ன சொல்ல வரேன் என்று சொன்னா, சார் தமிழ்நாட்டை போல ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ் இல்லை சார். சார் பீகார்ல இருந்து அங்க வந்து இப்போ வந்து பீகார்ல அங்க அநியாயம் பண்ணிக்கிட்டு வந்து அங்க வந்து உள்ளேயே இருக்க முடியாம அடிச்சு பிடிச்சி வந்து இந்த வெளிநாட்டு வெளி மாநிலத்தினுடைய தொழிலாளர்களாம் கஷ்டப்படுறாங்க, என்ன இங்க கஷ்டம் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு புரளி கிளப்பி விட்டானுங்க. உடனே அப்ப டேட்டா எடுத்து எல்லாமே ஒரு பொது ஊடகங்கள் வெளியிட்டுச்சு. அவன் என்ன சொன்னா, சார் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்விடங்களுக்கு நல்ல சிறப்பா இருக்கு சார், நல்ல தண்ணி கிடைக்குது, நல்ல கம்மி ரேட்டுக்கு சாப்பாடு கிடைக்குது, மருத்துவ உதவி கம்மி ரேட்டுக்கு மற்ற மாநிலத்தில் இல்லாதபடி இங்க இருக்குது, ஃபுல் ஃப்ரீ சார். நீங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா போய் பாருங்க, ஆந்திராவுக்கு போய் பாருங்க, ஈவன் மற்ற இடம் போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட சில மருந்துகள் மாத்திரைகள்லாம் வெளிநாட்டுல வந்து வெளியே எழுதி கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. கன்சல்டேஷன் டாக்டர் ஃபீஸ் கிடையாது. ஆனா இங்க அப்படி கிடையாது சார். உள்ள நுழைஞ்சதுல இருந்து வெளியே வர்ற வரைக்கும் கம்ப்ளீட்டா ஃப்ரீ. ஒரு கை போனவனை தூக்கி வெட்டி போனவனுக்கு இன்னொரு கை அந்த கையில போட்டு கிட்டத்தட்ட பெண் மருத்துவர்கள் 14 மணி நேரம் போராடி செய்த பயங்கரமான இந்தியா சாதனை.
ரைட், புரிஞ்சுக்க. ரைட் ரைட். இல்லை, இப்போ அதான் இதெல்லாம் வந்து ஒரு சாதனைகளாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
அவன் சொல்றான் சார். ஆமாங்க, அவன்
ஆனால் இங்கு இதுல வந்து அரசியல் மட்டும் இல்லாமல் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மருத்துவராக நான் உங்களிடம் கேட்கிறேன், இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கிறது? நான் வந்து உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டு அடுத்த ரவுண்டை நான் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
சரி சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுக இன்னைக்கு திமுக இருக்குது.
இல்லை, நான் அரசியலை நீங்கள் விட்டுருங்க.
ஒரு இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ 2016 வருது, இன்னொரு 5 வருஷம் திமுக வந்துடும், அடுத்தது திமுக வரும், அதுக்கடுத்து அதிமுக வருவாங்க. நான் சொல்றேன், அடுத்து அதிமுக வருவாங்க, வரட்டும் சார், அதிமுக அண்ணனும் வரட்டும், நாங்களும் வர்றோம், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போவோம். எது வந்தாலும் இந்த போதைப் பொருள்ங்கிறது நாட்டினுடைய கலாச்சார சீர்கேடு, மக்களினுடைய மாணவர், அதை தான் சொல்ல வரேன்.
இல்லை, அதுதான் நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னேன்னா, அரசு எந்த விதத்திலையும் அது இல்லை, அரசு எந்த விதத்திலையும், அதாவது தமிழக முதலமைச்சரோ அரசோ எந்த விதத்திலையும் இதை ப்ரொமோட் பண்ணணும்னு யாரும் நினைக்க, எந்த அரசும் நினைக்காது.
அதனால என்னன்னா இதுல அரசியல் பண்ணாதீங்கிற.
அது நான் முதல்ல நான் ஆரம்பிச்சு அதுதான் நான் ரொம்ப கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பப்படுதுன்னா, மக்களை கெடுக்கக்கூடிய கவனம், அவர்களுடைய கவனத்தை சிதைக்கக்கூடிய, மக்களுக்கு பாதுகாப்பு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, தீங்கை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே அரசு ஏற்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த அரசு எந்த அரசாக இருந்தாலும் இதை ஏற்காது என்பது நம்ம ஒரு திண்ணமாக சொல்லணும். ஆனால் எப்படி வருது, அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும், எங்கே நாம் தவறு விடுறோம், யார் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும், இதுதான் எங்கிட்ட இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி.
கண்டிப்பா
மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வந்து என்னையா நடக்குது இங்கே அப்படி எனக்கு கஷ்டமா இருக்கே அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தா நமக்கு உணர்வு தோணுதுன்னா அந்த உணர்வுக்கு நான் என்ன பொறுப்பேற்க முடியும்? திரு கோடங்கி முதலே பாயிண்ட் நான் என்ன ரெஸ்பான்சிபிள், அந்த மாதிரி ஒரு மருத்துவராக அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நமது
கண்டிப்பாங்க. இப்போ சார், போதைப் பொருத்தினுடைய விளைவுகள் என்ன? ஒரே ஒரு விளைவுகள், அவனுடைய சிந்தனையே மழுங்கடிச்சிடும். ஒன்று விளைவுகள் பார்த்தீங்கன்னா சிந்தனை, ப்ரொடக்ஷனே எதுவும் இருக்காது. ஆக்டிவிட்டி, ப்ரொடக்ஷன், முன்னேற்றம் எல்லாமே சீர்குட்டு போயிடும். சார், ஒரு மாணவன் நல்லா படிக்கிற மாணவனாக இருப்பான், ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பான், கஞ்சா அடிச்சிருப்பான், காலேஜில் கஞ்சா பழக்கம் வந்துடும். கடைசியில் பார்த்தோன்னா அவனால் பாஸே பண்ண முடியாது, அவன் ஃபெயில் ஆகிட்டே இருந்திருப்பான், கடைசியில் அவனுடைய கேரியரே போச்சு. அப்போ பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு மாணவன் இந்த அடிமை பழக்கத்தில் உள்ள போயிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த மாணவன் கஞ்சாவினாலே அடிமையாயிட்டு அவனுடைய வாழ்க்கை தரம் மட்டும் இல்லாம நாட்டினுடைய வளர்ச்சியே அது போயிருச்சு. அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே,
நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய உற்பத்தி, நாட்டினுடைய உயர்ந்த டோட்டலா காலி.
டோட்டல் ப்ரொடக்டிவிட்டி டேமேஜ்.
சார், எனக்கு தெரிஞ்சு எங்க காலேஜ்ல எல்லாம் வந்து அந்த காலத்துல சீனியர்ஸ் எல்லாம் கஞ்சா சாடுவாங்க. அவங்களாம் பிரெயின், டாப் மோஸ்ட் பிரெயின்ஸ் அவனுங்க. அவங்க அதுக்குள்ள உள்ள போயிட்டு அதுக்குள்ள அடிமையாயிட்டு ஃபெயிலா போய் அது அப்படியே வாழ்க்கையே போச்சு. ஒருவேளை அவங்க படிச்சு கிடிச்சு முன்ன வந்து டாப் மார்க் இருந்தாங்கன்னா எவ்வளவோ சயின்டிஸ்டா மாறி இருப்பான். உலக நாடுகள்ல மிகப்பெருந்த சயின்டிஸ்டா இருக்கக்கூடியதெல்லாம் தடைபட்டு போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும். இளைஞர்கள் மற்ற இருக்கக்கூடிய மற்றவர்களை குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, குடும்பத்தை அவங்க கவனிக்கவே போறதில்லை. எல்லாமே மனைவிமார்கள் தான் உழைச்சு வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. ரெண்டு. அப்ப இது எப்படி நம்ம தடுக்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டினா, கவர்மெண்ட் மட்டுமே இல்லை, கவர்மெண்ட்டுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
ஓகே,
அது ரொம்ப முக்கியம். இப்ப நான் ஒன்னே பாக்குறேன், இங்க ஒருத்தர் கஞ்சா விக்குது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னா இமீடியட்டா நான் I should be informer, டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
right
அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், இதை ஒழிப்பதிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள்.
right.